மாணவர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அறிவியல் தேர்வு, அரசு பொதுத் தேர்வு 10ஆம் வகுப்பு மாணவர்கள் நல்லா படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா நாளைக்கு உங்களுக்கு அறிவியல் எக்ஸாம். நல்லா எழுதுங்க. ஏற்கனவே எழுதின 3 எக்ஸாமும் நல்லா எழுதியிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த எக்ஸாமும் நீங்கள் என்ன செய்யணும், நல்லா எழுதணும். மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். அறிவியல் பாடத்தில் 100க்கு 100 மதிப்பெண்களை நீங்கள் பெறணும், சரிங்களா? அடுத்து நான் சொல்ல இருக்கிறது உங்களுக்கே தெரியும், 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடம். இந்த சமூக அறிவியல் பாடத்தில் இது நாள் வரைக்கும் இலக்கோடு படிச்சுட்டு வந்திருப்பீங்க, அப்படி தானே? நாளைக்கு மதியத்துலேருந்து நீங்கள் படிக்க ஆரம்பிப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன், சரிங்களா? இங்கே என்ன சிக்கல் அப்படின்னா, மாணவர்கள் ரொம்ப கவனமாக கவனிக்கணும். இது நாள் வரைக்கும் நீங்கள் நல்லா படிச்சுட்டு வந்திருப்பீங்க சமூக அறிவியல் பாடத்தில். வகுப்பு தேர்வுலலாம் காலாண்டு அரையாண்டு இதிலெல்லாம் 100க்கு 100 மதிப்பெண்கள் வாங்கியிருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டம் ரொம்ப கவனமாக கவனிக்கணும். எல்லாம் இந்த பங்குனி உத்திரம் சயின்ஸ் பரீட்சையே எப்படா எழுதிட்டு உடனே ஓடி வரணும்னு நினைப்பான். ஒன்னே கால் எப்படா பேப்பர் வாங்குவாங்க, வெளியில் ஓடணும் அப்படிங்கிற மனநிலையில் தான் இன்றைக்கி மாணவர்கள் இருக்காங்க. இதுக்கு மத்தியில் 3.5 நாள் இருக்குது சமூக அறிவியல் பாடம். 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு சமூக அறிவியல் பாடத்துக்கு 3.5 நாள் இருக்குது. இந்த 3.5 நாளை நீங்கள் முறையாக பயன்படுத்தினால் மட்டுமே தேர்ச்சி அடைய முடியும், அதிக மதிப்பெண்களை வாங்கலாம், 100க்கு 100 மதிப்பெண்களையும் பெறலாம். இந்த 3.5 நாளை எந்த மாணவன் மாணவி வேஸ்ட் பண்ணுறீங்களோ, சரிங்களா, நேரத்தை வீணடிக்கிறீங்களோ, அந்த மாணவனால் நான் சொன்னது நடக்காது, தேர்ச்சி அடைய முடியாது, அதிக மதிப்பெண்களை வாங்க முடியாது, 100 மதிப்பெண்களை இழந்துருவீங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, இது நாள் வரைக்கும் படித்த படிப்பு இந்த 3.5 நாளில் தான் உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். 3.5 நாள் நீங்கள் பயன்படுத்தணும், அதுக்காக சொல்கிறேன், உங்களை பயன்படுத்துறதுக்காக சொல்லலை. ஏன்னா இப்போ தான் கோவிலுக்கு போகணுங்கிற எண்ணம் வரும், பால் குடம் தூக்கணுமா, அதெல்லாம் போகலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அன்பான பெற்றோர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள், அரசு பொதுத் தேர்வு உங்களுடைய பிள்ளைகள் எழுதுகிறாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் கோவிலுக்கு அல்லது வெளியூருக்கு தயவு செய்து போகாதீங்க. 3.5 நாள் இருக்குல்ல, அரை நாள் தானே, ஒரு நாள் தானே அப்படின்னு ஒதுக்க விடாதீங்க தயவு செய்து. நீங்களே அப்படி செஞ்சீங்கன்னா உங்கள் பிள்ளைங்களுக்கு மதிப்பெண்கள் குறைவதற்கு ஒரு வாய்ப்பாக மாறிடும். அதனால் தயவு செய்து இந்த 3.5 நாளை முறையாக உங்கள் பிள்ளைங்களை பயன்படுத்த வைங்க. ஆசிரியர்கள் கண்டிப்பாக கிளாஸ் வச்சுருப்பாங்க, அப்படி தானே? ஒருவேளை கிளாஸ் வைக்க முடியாத சூழல் இருக்கலாம், அப்போ நீங்கள் வீட்டில் வச்சு படிக்க வைங்க, சரிங்களா? அப்போ வீட்டில் வச்சு கண்டிப்பாக படிக்க வைக்கணும். அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு ஷெட்யூல் போட்டுக்கணும். ஒன் வேர்டை ஆஃப் டேயில் முடிக்கணும், one word map half day, அடுத்து 2 மார்க்ஸ் மறுநாள் ஃபுல்லாக 2 மார்க்ஸ், அடுத்து ஒரு 1 டே 5 மார்க்ஸ் ஒன்லி, அடுத்து ஒரு நாள் உங்களுக்கு திருப்புதல் கரெக்டாக வந்துடும். ஸோ இதை ஃபாலோ பண்ண வைக்கணும் பிள்ளைங்களை.
அது பெற்றோர்கள் கையில் தான் இருக்குது. அவன் ஸ்கூலுக்கு போகிறானா, அங்கே படிக்கிறானா, வீட்டில் வந்து என்ன பண்ணுறான், இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே கண்டிப்பாக இந்த கடைசி எக்ஸாம் தான் ரொம்ப கிரிட்டிக்கலானது, ரொம்ப ஜாலியாக இருக்கும்னு நினைப்பான். அப்போ தான் பார்த்தீங்கன்னா IPL cricket match நடக்கும், ஊரை சுற்றி திருவிழா நடக்கும், பாட்டு கச்சேரி, ஆடலும் பாடலும் போடுவாங்க, பட்டிமன்றம் போடுவாங்க, எல்லா நிகழ்ச்சியும் அங்கே தான் நடக்கும். ரெண்டாவது கடைசி எக்ஸாம் வேறு, அவன் எப்படியாவது முடிச்சுட்டு ஓடணும்னு நினைப்பான். கடைசி எக்ஸாம் தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு அசால்ட் வேறு இருக்கும். அது குறிப்பாக நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் 100க்கு 100 மதிப்பெண்களை பெறணும்னு நினைக்கிற மாணவர்களுக்கும் இந்த எண்ணம் மேலோங்கும். ஏன்னா அவனும் மாணவன் தானே, நாங்களாம் மாணவர் பருவத்தை கடந்து தானே வந்திருக்கோம். அதனால் நான் சொல்கிறேன், பேரண்ட் ரொம்ப கவனமாக இருங்க. கடைசி எக்ஸாம் தானே, சமூக அறிவியல் பரீட்சை தானே அப்படின்னு அலட்சிய போக்கு வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு ஸ்கோர் கூடும். 100க்கு 100 மதிப்பெண்களை வாங்குனீங்க அப்படின்னா அது ஒரு மகிழ்ச்சி, எவ்வளோ ஒரு சந்தோஷம் நினச்சி பாருங்கள். அப்போது இந்த ஒரு வருட காலம் நம்ம படிச்சுட்டு கடைசி இந்த 3 நாளில் நம்ம எங்கேயோ ஒரு ஊருக்கோ அல்லது ஒரு கோயிலுக்கோ போகிறோம் அப்படின்னா கோயிலுக்கு போகலாம். எப்போ போகலாம்? நான் கோயிலுக்கு போக வேண்டாம்னு சொல்லலை. பரீட்சையெல்லாம் எழுதி முடிச்சுட்டு சாமியை போய் பார்க்கலாம், அல்லது அடுத்த வருஷம் கூட போகலாம், தப்பு இல்லை. ஆனால் 10th அடுத்த வருஷம் எழுத முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அவன் நல்லா படிக்கிறவனாக இருக்கட்டும், பாஸ் பண்ணக்கூடிய மாணவனாக இருக்கட்டும், ஆவரேஜ் மார்க் இருக்கக்கூடிய மாணவனாக இருக்கட்டும், அடுத்த வருஷம் 10th எழுத முடியுமா? எழுதுனா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்கள். அப்போ இந்த வருஷம் செய்யணும்னா இதை இன்றைக்கே செய்யணும், சரிங்களா? ஆனால் கோவில் அப்படிங்கிறது நம்ம அடுத்த வருஷம் பண்ணலாம். வேண்டுதல்ங்கிறது எப்போனாலும் பண்ணலாம். கடவுள் வந்து நம்மளை ஒன்றுமே சொல்ல மாட்டார். படிப்பு தான் அவனுக்கு வந்து முக்கியம், பள்ளிக்கூடம் தான் கோவில் அப்படிங்கிறத பெற்றோர்கள் வலியுறுத்தணும். அதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஏன்னா சுற்றி திருவிழாக்கள் நடக்கு, பங்குனி உத்திரம் எல்லாமே தெரியும். எங்கெங்கெல்லாம் கோயில் இருக்கோ அங்கங்கெல்லாம் கூட்டங்கள் நிறைய இருக்கும், திருவிழா கோலம் போன்றிருக்கும், சரிங்களா? நைட்டு ஃபுல்லாக அங்கே போய் உட்காந்துருப்பான், காலையில் படிக்க மாட்டான். அதனால் உடல்நிலை சரியில்லாமல் போயிடும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். இந்த நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் 4 பாடத்தில் நல்ல மதிப்பெண்கள் வாங்கியிருப்பான், சமூக பாடத்தில் குறைஞ்சிருப்பான். என்ன காரணம்னா இதான் ரீசன், இதான். திருவிழாத்தில் போகிறது, நைட்டு கண் முழிக்கிறது, காலையில் உடம்பு சரியில்லாமல் போயிடும், ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், அன்றைக்கி பொழுது போயிடும், அப்புறம் எங்கே படிக்கிறது? அதனால் ரொம்ப கவனமாக இந்த தேர்வு, அரசு தேர்வு, அது எந்த தேர்வாக இருக்கட்டும், 11த்தாக இருக்கட்டும், 12த்தாக இருக்கட்டும், அரசு தேர்வுன்னு வந்துருச்சுன்னா அதில் அந்த படிக்கிறதுக்காக டைம் கொடுத்துருப்பாங்க, 2 நாள் 3 நாள்னு. அந்த நாளில் அந்த மாணவன் முறையாக அதை படிக்கணும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள். அதனால் பேரண்ட்டும் இதுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணுங்கள். எதுக்கும் வந்து ஒத்துக்கிடாதீங்க. உங்கள் பையன் எப்போனா வெளியில் போகணும், பிள்ளைங்களோட, அதாவது மற்ற ஃப்ரெண்டோடு சேர்ந்து விளையாட போகணும், அல்லது கோயிலுக்கு போகணும், அல்லது மேட்ச் பார்க்க போகணும் அப்படின்னு நினச்சானா நீங்கள் தடுத்து நிறுத்தணும். பெற்றோர்கள் தான் இருக்குது.
அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா நான் வந்து 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் மாணவர்களை 100க்கு 100 மதிப்பெண்களை பெற வைப்பது எப்படி அப்படிங்கிறது ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். இப்போ அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக என்னென்ன பகுதிகள் படிக்கலாம், எதை படிக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்ல இருக்கிறேன். ஏன்னா இந்த 3.5 நாள் அப்படிங்கிறது மாணவனுக்கு கிடைக்கக்கூடிய முத்தான வாய்ப்பு, சரிங்களா? இதில் தான் அவனை வந்து சக்ஸஸ் பண்ண வைக்க முடியும். இன்னொரு நல்லா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, 4 பாடத்துலேயும் சென்டம் வாங்கணும்னு நினச்சிருப்பார். ஆனால் என்ன ஆயிருக்கும்? மிஸ் ஆகிருக்கும். ஏன் சொல்கிறேன்? கொஷின் பேப்பரில் ஏதாவது ஒரு உண்மை கண்டிப்பாக உனக்கே தெரியும். 100க்கு 100 பெறணும் அப்படின்னு நினச்சி படிச்சிருப்பீங்க. ஆனால் என்ன ஆயிருக்கும்? இந்த 3 பரீட்சை முடிஞ்சிருக்கு, 4வது பரீட்சை நாளைக்கு வேறு நடக்க போகுது, சரிங்களா? அதில் சென்டம் வாங்கணும். என்னுடைய வாழ்த்துக்கள், அதுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். அதுலேயும் ஒரு வேளை வாங்கலை, ஏன்னா கொஷின் பேப்பர் வரணுன்ட்டே சொல்லிக்கிருப்போம், நான் சென்டம் வாங்கிடுவேன் சென்டம் வாங்கிடுவேன். கொஷின் பேப்பரை பார்த்தோன்னே தெரிஞ்சிடும் சென்டம் போச்சு. ஏன்? அந்த கொடுக்கப்பட்ட நாளில் முறையாக படிக்கலை, அதான் உண்மை. அதனால் என் அன்பு மாணவ செல்வங்களே, தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு மாணவனுக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள் தான், எந்த பாடமாக இருக்கட்டும், அந்த பாடத்திற்கு கிடைக்கக்கூடிய அந்த நாட்களில் நல்ல முறையில் நீங்கள் படிச்சிருங்க. ஏன்னா இதுவரைக்கும் படித்த படிப்பு என்பது வேற, இந்த தேர்வுக்காக நீங்கள் இந்த 3 நாள் திருப்புதல் ஒதுக்குறீங்களே, இதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நேரம் சொல்லலாம், சரிங்களா? அதனால் ரொம்ப கவனமாக இந்த நாட்களை நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. 3.5 நாட்கள் சமூக அறிவியல் பாடத்துக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு நாட்கள், சரிங்களா? இதை நீங்கள் முறையாக பயன்படுத்துனீங்கன்னா 100க்கு 100 என்பது உறுதி, சரிங்களா? நல்லா பண்ணிங்க. உங்கள் ஆசிரியர் சொல்லுவாங்க, அதை கேளுங்க. வீட்டில் உங்கள் பெற்றோர் சொல்கிறத கேளுங்க, சரிங்களா? நான் திரும்பவும் சொல்கிறேன், நான் வந்து கோவில்களுக்கு எதிரானவன் கிடையாது, சாமிக்கு எதிரானவன் கிடையாது. அதே ஏன்னா சாமி பக்தி நிறைய என்கிட்ட இருக்குது. அதே நேரத்தில் தேர்வா கோவிலா அப்படின்னா என்னை பொறுத்தளவு தேர்வுன்னு தான் சொல்லுவேன், சரிங்களா? ஏன்னா அதுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்கடுத்து நம்ம சாமி போய் பார்க்கலாம். ஸோ இதை மனதில் வைத்திருந்து, சரிங்களா, ரொம்ப கவனமாக அந்த 3.5 நாளை பயன்படுத்தணும். அதுக்கு பெற்றோர்கள் ஒத்துழைக்கணும். மாணவர்களும் நீங்கள் வீட்டில் உட்காந்து உங்கள் ஆசிரியர் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்களோ அதை ஸ்கூலில் ஸ்டடி வைப்பாங்க, ஸ்டடிலையும் படிங்க. வீட்டில் வந்தீங்கன்னா யார்ட்டையாவது சொல்லி பாருங்கள், எழுதி காட்டுங்க, மேப்லாம் குறித்து பாருங்கள். அப்போ தான் என்ன செய்ய முடியும், காலக்கோடெலாம் வரைஞ்சி பாருங்கள். அப்போ தான் முழு மதிப்பெண்கள் வாங்க முடியும். ஸோ அடுத்த வீடியோவில் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். இருந்தாலும் 100க்கு 100 மதிப்பெண்கள் வாங்குவதற்கு எதெல்லாம் படிக்கணும், சரிங்களா, எதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தா நீங்கள் ஒரு 80 அபோவ் மேலே வருவீங்க அப்படிங்கிறத அடுத்த பதிவில் போடுறேன். கண்டினியூ நம்முடைய சேனலை பாருங்கள். நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. செல்ஃபோனில் அதிக நேரத்தை பயன்படுத்தாதீங்க. நீங்கள் சொல்வீங்க செல்ஃபோனில் தான் சார் போடுறீங்க அப்படின்னு, சரிங்களா? இது வந்து நல்ல விஷயங்களை பாருங்கள்.
தேவையில்லாமல் இந்த கேம் விளாடுறது, படம் பார்க்குறது, கிரிக்கெட் பார்க்குறது, ஸோ இதை அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பாடத்துக்காக மட்டும் உங்கள் பெற்றோர் முன்னிலையில் நீங்கள் என்ன பயன்படுத்தலாம், செல்ஃபோனை பயன்படுத்தலாம். அதிக நேரம் பயன்படுத்தக்கூடாது என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஸோ அடுத்த பதிவில் சந்திப்போம். சமூக அறிவியல் பாடம் மட்டுமல்ல, நாளை நடைபெறக்கூடிய அறிவியல் தேர்விலும் நிறைய அதிக மதிப்பெண்களை ஒவ்வொரு மாணவனும் மாணவியும் பெறணும். அதுதான் என்னுடைய எண்ணம். சரிங்களா? ஸோ தேர்வில் அதிக மதிப்பெண்களை பெற வாழ்த்துகிறேன். நன்றி.